ஒரு மகத்தான மனிதனுடைய பிறந்த நாளை பொறுத்தளவில் அவர் ஒரு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவராக இருந்தால் அந்த அரசியல் கட்சியிலே இருக்கின்றவர்கள் அவருடைய பிறந்த நாளை முன்னெடுப்பார்கள். ஆனால் நம்முடைய தலைவர், நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய பிறந்த நாளை நம்முடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, தமிழகத்திலே இருக்கின்றவர்கள் மட்டுமல்ல, கடல் கடந்து இருக்கின்ற தமிழர்களும் ஒருவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள் என்றால் அந்த பிறந்த நாளுக்கு ஒப்புயர் பெற்ற மனிதர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள்.
நமது முதல்வர் கொண்டு வந்த காலை உணவு திட்டம் இதுவரைக்கும் இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் காலை உணவு திட்டத்தை கொண்டு வரவில்லை. அந்த சிறப்பு பெருமை எல்லாம் நமது கழக தலைவர் முதல்வர் தளபதி அவர்களுக்கே சாரும்.
இந்திய ஒன்றியத்துடைய மகத்தான தலைவர், முதலமைச்சர்களுக்கெல்லாம் முதலமைச்சர், தமிழ்நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவின் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய பிறந்தநாள் பங்கேற்பதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. அது வாய்ப்பளித்த சேகர்பாபு அண்ணனுக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒன்றிய பாஜக அரசு கடந்த பத்து வருஷமா தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சு? ஒரே ஒரு செங்கலை மட்டும்தான் வச்சுட்டு போனாங்க, எய்ம்ஸ் மருத்துவமனை. அதையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இப்ப அதுவும் இல்லைங்க. கனமழை, வெள்ளம், நம்ம அத்தனை பேரும் தெருவில் நின்னோம். மக்கள் மக்கள் பணியாற்றணும். மக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சு செஞ்சு கொடுத்தாங்க. இது வரைக்கும் நம்ம கேட்டிருக்கிற பணத்துல ஒரு பைசா கூட ஒன்றிய அரசு கொடுக்கல. ஆனா நம்முடைய அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்தையும் அரசு சார்பாகவும் செஞ்சிருக்கிறோம். நம்முடைய இயக்கத்தின் சார்பாகவும் களத்துல இறங்கி நாம பணியாற்றி இருக்கிறோம். யாராவது நம்மளுடைய அரசையோ இல்ல ஆட்சியோ தலைவரையோ குறை சொன்னாங்கன்னா இந்த நாலு திட்டத்தை வந்து பேசுங்க. புதுமை பெண் அப்படின்ற ஒரு திட்டம், அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி, அது தனியார் கல்லூரி போய் படிச்சாலும் சரி, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை, கல்வி ஊக்கத்தொகையாக ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் மாணவிகள் இந்த ரெண்டரை வருஷத்துல மட்டும் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்ப மாணவர்களும் அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்க போனாங்கன்னா அவங்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை மாசம் ஆயிரம் ரூபாய். இன்னொரு முக்கியமான திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் எட்நூத்தி ஐம்பது ரூபாய் குறைஞ்சது சேமிக்கிறாங்க. வருஷத்துக்கு அது பன்னெண்டாயிரம் ரூபாய். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் பெற்றுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் பதினேழு லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்துல பயன்படுறாங்க. அந்த அளவுக்கு திட்டங்களை தீட்டி இருக்கிற நம்முடைய தலைவர் அவர்கள். இந்த திட்டங்களை எல்லாம் நீங்க தொடர்ந்து மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்து நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி மிக மிக முக்கியமான வெற்றி. நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நாம ஜெயிச்சாக வேண்டும்.